seeman vijay கூட்டணி உறுதி அப்படியெல்லாம் நிறையவே பேசிக்கிறாங்க. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்களிடம் கேட்டதற்கு அவர் கூறியிருப்பதாவது: 2026 சேர்ந்து போட்டியிடலாம் என்று விரும்புகிறோம். விஜய வரவே விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் நினைக்குது. ஒருவேளை வந்துட்டா சீமானோட சேர விடக்கூடாதுன்னு இன்னொரு கூட்டம் நினைக்குது. ஏன் seeman vijay கூட சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க என்று கேட்டதற்கு, udayanithi யை சீஃப் மினிஸ்டரா கொண்டு வரணும்னு அவங்க கட்சிக்காரங்க தான் நினைக்கிறாங்க. அதனால தான் விஜயும் சீமானும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் நாங்க ஏறி போயிட்டு இருப்போம். திமுக ஆட்சியில் தான் அதிக குற்றங்கள் நடக்குது. திமுக ஆட்சியே ரொம்ப கேவலமான ஆட்சி. கொலை, கொள்ளை போன்ற எல்லா குற்ற செயல்களும் நடந்துட்டு தான் இருக்கு. சமூகத்தையே ஒரு குற்ற சமூகமாக மாத்திட்டாங்க. அவங்கள எதிர்த்தாலே குடும்பத்தில் உள்ள பெண்களை இழிவா பேசுவாங்க. கடைசியா எவன் ஒருத்தன் அவங்கள எதிர்க்க ஏறி வாரானோ அவனை கெடுக்கிறதுக்காக கடைசியா ஒரு பொண்ணை வச்சு பொண்ணோட பொருத்தி அவனோட கேரக்டரையே கேவலப்படுத்தி வெளியே தள்ளிடுவாங்க. இதுதான் அவங்களோட கடைசி கருவி. நீ யோக்கியனான்னு கேட்டா இல்ல, 5 பொண்டாட்டி 6 பொண்டாட்டியெல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் இங்க புனிதம் பேச வந்துடுவாங்க. அதுதான் திராவிடம். இது எல்லாம் ஒரு ஆட்சி, இதுக்கெல்லாம் ஒரு பெருமிதம் வேற. நாங்க திராவிட மாடல், எங்களை யாரும் வீழ்த்த முடியாதுன்னு ச்சே என்று திமுகவிற்கு எதிராக கொந்தளித்து பேசியுள்ளார் seeman.